வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. என்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பெயர் Life Designs with B K K. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னும் நான் பேசுகிற லெவலுக்கு வரல, தயவு செய்து ஃபோன் இப்போதைக்கு பண்ணாதீங்க. இன்னும் ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க எனக்கு. வாய்ஸை சரி பண்ணிக்கிறேன்னா, நான் ஃபோனில் பேச ஆரம்பித்தேன்னா ஐம்பது கால் வருது. அது பேசி முடியறதுக்குள்ளே என் வாய்ஸ் போயிடும். மற்ற வேலைக்கே எனக்கு வாய்ஸ் எல்லாம் போகும். அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லார்ட்டையும் நான் பேசுகிறேன். ஒரு அம்மா கண்டினியூஸாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ரெக்வஸ்ட் ஒன்று கொடுத்துட்டே வராங்க. என் மகன் டிப்ரெஷன், தூங்குவதில்லை என் மகன். நான் திரும்ப திரும்ப அவங்களுக்கு அஃபர்மேஷனும் கொடுத்து விஷயங்களும் சொல்லித்தரேன். ஆனால் அவங்க கேட்குறதில்ல. என் மகன் டிப்ரெஷன் is not sleeping. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அவங்க மைண்டில், என் பையனுக்கு டிப்ரெஷன், அவன் பேசுறதில்ல, தூங்குறதில்ல, ரொம்ப கஷ்டப்படுறான். நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, அப்படி இருக்கும் பட்சத்தில் நான் உங்களுக்கு சொன்ன அஃபர்மேஷனை நம்பணும். அது நீங்கள் அஃபர்மேஷனை நம்பலைன்னு அர்த்தம். Number one. அடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு கஷ்டத்தை நாம் சொல்லிகிட்டே இருந்தோம்னா, கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குன்னா அதுக்கு சக்தியை கொடுக்குறோம். ஒரு விஷயத்தை பயந்தா பயத்துக்கு நாம் பவர் கொடுக்குறோம். ஒரு கோவப்பட்டால் கோபத்துக்கு பவர் கொடுக்குறோம். ரிப்பீட் பண்ணி பண்ணி என்ன ஆகிடுது, என் மகன் சரியில்லை, எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லும்போது வராது. உங்களுக்கு தூக்கமே வராது, மனசு சரியாக. ஏன்னா நீங்கள் நிச்சயப்படுத்திட்டீங்க, என் மனசு சரியில்லை, எனக்கு தூக்கம் வராது. அது நீங்கள் செய்யக்கூடாது. எப்போவுமே எதிர்மறையான விஷயத்தை நினைக்கக்கூடாது. அப்படி நடக்கும்போது நேர்மறையாக நான் சொல்லிக் கொடுக்கும் அஃபர்மேஷன் இல்லை, உங்களுக்கு தெரிந்த நேர்மறையான விஷயத்தை நீங்கள் சொல்லிவிடுங்கள். அதோடு அதை முடிச்சுக்கோங்க. சும்மா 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 இதை நீங்கள் பண்ணவே கூடாது, ரொம்ப தப்பு. அதனால தான் உங்களுக்கு இன்னும் தீர்வு வரல. தீர்வு வேணும்னா சரியான தன்னம்பிக்கையோடு இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் தான் சொல்கிறேனே, இன்றைய உங்களுடைய சூழ்நிலை இன்றைக்கு மாத்திரமே, இந்த நொடிக்கு மாத்திரமே, எப்பவுமே மாறிக்கொண்டே இருக்கும். இது நிரந்தரம் அல்ல. நல்லவையும் நிரந்தரம் அல்ல, கெட்டவையும் நிரந்தரம் அல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் எண்ணங்களை மாற்றினால்தான் உங்களுக்கு நல்லது. இப்போ நான் அஃபர்மேஷன் சொல்கிறேன், நான் மன அமைதியுடன் சந்தோஷத்துடன் இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? திரும்பி எனக்கு எழுதுறீங்க, என் மகன் தூங்கவில்லை, அவன் படி டிப்ரெஷனில் இருக்கார் அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த அஃபர்மேஷனில் நம்பிக்கை இல்லை. நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், எல்லாம் நல்லபடியாக என் மகன் நன்றாக இருக்கிறான் அப்படின்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக அதுதான் எல்லாருக்குமே.
எனக்கு உங்களுக்கு இன்னொருத்தருக்கு மாத்திரம் இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் இதுதான் விஷயம். சொன்னதே திரும்பி சொல்லி, நினச்சதே திரும்பி நினச்சி, கெடுதலே பார்த்து பயந்து பயந்து பயத்தை பலசாலியாக்காதீங்க. பயத்தை பலசாலியாக ஆக்கவே கூடாது. அதை நீங்கள் மறந்து விட்டு, என் மகன் நன்றாக இருக்கிறான், எனக்கு வேலை கிடைத்து விட்டது, நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் வீடு கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு லைனாக சொல்லிட்டு வாங்களேன். உங்களுக்கு தேவையான விஷயம் முடிந்து விட்டது, நடந்து விட்டது, நான் நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாமே உங்கள் இஷ்டம் போல் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். எனவே மாற்றி யோசியுங்கள், மாற்றி யோசியுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக முடியும். என்ன விஷயம்னா, மைண்ட், மனம் வீக்காக இருந்தால் ஒரே ப்ராப்ளமாக இருக்கும் நம்மளை சுற்றி. மனம் லெவலாக பேலன்ஸ்டாக இருந்தால் சவால்களை நமக்கு தோன்றிக்கொண்டே இருக்கும். மனம் ஸ்ட்ராங்காக இருந்தால் எல்லா விஷயத்தையுமே சந்தர்ப்பங்களாக மாற்றி நமக்கு தேவையானவற்றை நாம் அடைந்து விடுவோம். எல்லாத்துக்கும் காரணம் மனசு தான். மனசை வீக்காக இல்லாமல் பேலன்ஸ்டாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. உங்களுடைய எல்லா விதமான ப்ராப்ளமும் சால்வ் ஆகிடும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும், எல்லாம் சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் மகிழ்ச்சி தரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே உங்களுக்கு உங்களை நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கணும். நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மனசில் அப்படி எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் கையில் காசு இல்லையே, என் கையில் காசு இல்லையே அப்படின்னு காசு இல்லையே காசு இல்லையேன்னு சொல்லும்போது நீங்கள் காசு இல்லாமையே போயிடுவீங்க. நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா காசு இல்லாமல் போவதற்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. இது சொன்னது நெவில் கோடட் அப்படின்றவர் சொல்லியிருக்கார். அவர் ஒரு பெரிய லைஃப் கோச். இந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறார். நீ சொல்லி சொல்லி நீ அதுவே ஆகிவிடுற. அதுக்கு பதிலாக நீ சொல்ல வேண்டியது வேறு. என்னிடம் பணம் நிறையாக இருக்கிறது, என் தேவைகள் அனைத்தும் நான் அடைந்து விட்டேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், மன அமைதியுடன் இருக்கிறேன். நாம் கெஞ்சவோ பிச்சை எடுக்கவோ யூனிவர்ஸ் கிட்ட போக வேண்டாம். ஒரே விஷயம் மாத்திரம் செஞ்சால் போதும். நீங்கள் என்ன நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நிலையை மனநிலைக்கு கொண்டு வாருங்கள். மனதிலும் மூளையிலும் சேர்த்து அந்த வைப்ரேஷன் உண்டாக்குங்க. திரும்ப திரும்ப நான் பணம் மிக கிடைத்து விட்டேன், எனக்கு பத்து லட்ச ரூபாய் கிடைத்து விட்டது, பத்து லட்ச ரூபாய் கிடைச்சா என்னெல்லாம் பண்ணுவேன், இதை பே பண்ணுவேன், அதை செய்வேன், இதை செய்வேன். எனக்கு ப்ரொமோஷன் கிடைத்து, ப்ரொமோஷன் கிடைச்சா எப்படி இருக்கும் மனசு ஃபீலிங், உணர்வு எப்படி இருக்கும்?
அந்த உணர்வை திரும்ப திரும்ப கொண்டு நீங்கள் வந்து பிரபஞ்சமே என்னை காப்பாற்றி எனக்கு சொல்ல வேண்டாம். பிரபஞ்சத்துக்கு காப்பாற்றினாலே தெரியாது. நீங்கள் சொல்ல அனுப்ப வேண்டியது உன் வார்த்தைக்கு பிரபஞ்சத்திடம் மரியாதை கிடையாது. உன் வைப்ரேஷன், நீ உண்டாக்கின்ற உணர்வு அலைவரிசை, அதற்கு மாத்திரம்தான் அது பதிலளிக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சந்தோஷம், திருப்தி, நன்றி உணர்வு, நம்பிக்கை. நம்பிக்கை கொள்ளுங்கள், நீங்கள் பணக்காரராகிவிட்டீங்க. நம்பிக்கை கொள்ளுங்கள், ப்ரமோஷன் கிடைத்து விட்டது. நம்பிக்கை கொள்ளுங்கள், வீடு வாங்கிவிட்டேன். நம்பிக்கை கொள்ளுங்கள், என் மகள் திருமணம் நடந்து விட்டது, என் மகன் திருமணம் நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு நன்றி thank you universe அப்படின்னு சொன்ன அந்த சந்தோஷம். என் பொண்ணு கல்யாணம் வீடு கலகலன்னு இருக்கும், சுமங்கலி பிரார்த்தனை செய்வோம், சாப்பாடு போடுவோம், தேவ சமாராதனை செய்வோம், இதை பண்ணுவோம், பத்திரிகை அடித்தோம், இந்த மாதிரி புடவை, அந்த மாதிரி ரவிக்க, டெய்லர்ட்டை தைக்கக்கூடாது, அந்த மாதிரி அந்த விஷயங்களாகவே யோசனை பண்ணிகிட்டு இருக்கணும். எந்த டெய்லர்கிட்ட போகணும், என்ன தைக்கணும் அப்படின்னு. ப்ரொமோஷன் வந்தால் ப்ரொமோஷன் எக்ஸாம், நான் வந்தால் ஆஃபீஸில் இதெல்லாம் செஞ்சிருவேன், இதெல்லாம் நான் சில விஷயங்கள்லாம் ஸ்பை புதுசாக மாற்றி கொடுப்பேன், படிச்சிருந்தாலை விட நான் நல்லபடியாக செய்வேன். இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிக்கணும். நினச்சி நினச்சி உணர்வுகளை கொண்டு வாருங்கள். ரீவிசிட், திரும்ப திரும்ப அங்கே வாங்க. எங்கே வாங்க? கிடைத்து விட்டது, நடந்து விட்டது என்கிற நிலைக்கு திரும்ப திரும்ப வந்தால்தான் உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ப்ரொமோஷன் கிடைக்குமா, ப்ரொமோஷன் வந்துதா, இருக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லவே கூடாது. ப்ரொமோஷன் வரணும் சாமி, ப்ரொமோஷன் அப்படின்னா பயம், ஆங்ஸைட்டி, ஆற்றாமை எல்லாம் அதெல்லாம் வந்தால் நிச்சயம் ப்ரொமோஷன் கிடையாது உனக்கு. நான் சொல்லிட்டேன் கிடையாது. அதே மாதிரி பிச்சை எடுக்க வேண்டாம், கெஞ்ச வேண்டாம். பிரபஞ்சம் please give me, no. Send பிரபஞ்சம் ஆர்டர். பிரபஞ்சம் உன் அடிமை, கடவுள் உன் தலைவன், உன் தந்தை. புரிஞ்சுதா? அப்போ பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்? அது ஜெனி விளக்க தேய்ச்சா வருகின்ற பூதம் போல. விளக்குக்கு யார் உரிமையாளனோ அவன் சொன்னதை தான் அந்த பூதம் கேட்கும். அதுதான் பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்துக்கு உரிமையாளர், உங்கள் பிரபஞ்சத்துக்கு உரிமையாளர் நீங்கள் தான். நீங்கள் சொன்னதை தான் அது கேட்கும். அதனால் நீங்கள் சரியான விதத்தில் சரியான உணர்வலைகளை அதோடு உங்கள் எனர்ஜியோடு உங்கள் ஆற்றலோடு சேர்ந்து அனுப்புங்கள். திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், எனர்ஜி is very essential. அலைவரிசை, வைப்ரேஷன் is very. என்ன வைப்ரேஷன்? நம்ம உடம்பை சுற்றி எப்பவும் வைப்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்படியே ஹார்ட் பீட் பண்ணுது, ரத்தம் போகுது, அங்கே டிக் டிக், இங்கே டிக் டிக், இங்கே டிக் டிக், காதில் காது அப்படி மூடி கேளுங்க, லப் டப் லப் டப்.
மூச்சு விட்டுட்டு இருக்கோம். எல்லாம் வைப்ரேஷன் தான். இந்த வைப்ரேஷனை ஒரு நேர்மறையாக மாற்றுங்கள், சந்தோஷத்தை கொண்டு வாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் விரும்பினது அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்துவிடும். உண்மை எப்போதும் கசக்கும். அதனால் உண்மை கசக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு மனசில் வெறுப்பேறும், வெறுத்து விடுவோம். என்னடா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு. அதை பண்ணும்போது இப்படி ஆகிப்போச்சே என்கின்ற அந்த வார்த்தை இருக்கே, நீங்கள் வெயிட் பண்ணலை, நீங்கள் இப்படி ஆய்ப்போவதற்கான, இப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வருவதற்கான காரணக்கர்த்தாவாகிறீர்கள். அதையே நினைத்து நினைத்து அதை மாற்ற வேண்டும். நான் வல்லவன், நான் நல்லவன், நான் நற் வெற்றியாளன், நன்றி உடையவன். அதுதான் முக்கியமான வார்த்தைகள் உங்களுக்கு. சொ ஏதாவது ஒரு நெகட்டிவ் தாட் இருந்தால் வாழ்க வளமுடன். இன்றைக்கு நடக்கின்ற அத்தனையும், என்னை சுற்றி நடக்கின்ற அத்தனையும் என் உயரிய நன்மைக்கே. இதை சொல்லிட்டே வாங்க, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நினைச்சது நடக்கும், கேட்டது கிடைக்கும், கேட்டது கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும், நம்புங்கள் கிடைத்து விட்டது என்று. உங்களுக்கு கிடைக்காமல் யாருக்கும் கிடைக்காது என்பதை நீங்கள் உணர வேண்டும். எல்லாரும் காலையில் எழுந்துக்கிறோம், முழிச்சுக்கிறோம், பண்ணுறோம், காஃபி சாப்பிட்றோம், டிஃபன் சாப்பிட்றோம், கடகடன் ஆஃபீஸ் கிளம்பி போயிடுறோம். ஓகேயா? அதுதான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எப்போ நீங்கள் ஒரு சந்தோஷமாக, உற்சாகமாக, எக்ஸைட்டடாக ஓ அப்படின்னு அந்த மாதிரி வாழ்ந்தீங்க, யோசனை பண்ணி பாருங்கள். அந்த நாளை நினைத்து கொள்ளுங்கள். அந்த நாளை நினைத்து கொண்டாலே அந்த மனசில் மன மாற்றம் ஏற்படும். இப்படி யோசனை பண்ணுங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பார்த்து நீங்கள் சிரிச்சிருப்பீங்க, ஸ்மைல். நான் வந்து இந்த சின்ன குழந்தைங்களாம் பேசிப்பாரு, அவங்க அப்பா அடிக்குது ஏதோ பே அதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு வந்துடும். அதே மாதிரி பியூட்டிஃபுல் பேர்ட்ஸ், மயில், பல விதமான, அது அல்மெட்டல் பண்ணுறாங்களோ இல்லை டிஜிட்டலாக பண்ணுறாங்களோ தெரியாது, ஆனால் பார்த்தா அழகாக இருக்கும், சந்தோஷப்பட்டு சிரிப்பேன். தண்ணி சலசலன்னு கொட்டினா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். பூ இல்லை அந்த தண்ணி அப்படி லேசாக அப்படி துளி துளியாக இருந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஓடை ஓடிக்கொண்டிருக்க ஒரு அம்மா பாத்திரம் கழுவிட்டு இருப்பாங்க, அது பார்த்தா சந்தோஷம். ஐயோ காணி நிலம் வேண்டும், எனக்கு அந்த இடத்துல இடம் கிடைக்காதா அப்படின்னு நினச்சிப்பேன், சந்தோஷப்படு. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நினைத்து சந்தோஷப்படுங்கள். கடந்த காலத்தில் ஒரே ஒரு விஷயம் மாத்திரம்தான் நீங்கள் அனுமதிக்கப்படுகிறீர்கள். என்ன என்ன நல்லது நடந்தது அனைத்தையும் நினைத்து சந்தோஷப்படுவதற்கு. சந்தோஷப்பட்டால் நல்லதுதான் உங்களுக்கு வந்துவிடும்.
எழுந்தோம், போனோம், வேலை செஞ்சோம் அப்படி இருக்கும்போது உங்கள் வாழ் உங்களை ஒரு கேள்வி கேளுங்க. உன்னுடைய கொள்கைக்கு ஏற்றாது போல் உனக்கு விருப்பமான ஒரு வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறாயா? பாதி பேருக்கு மேலே நம்ம இல்லைன்னு தான் சொல்வோம். எனக்கு அப்படி இல்லை. I live on my terms. இங்கிலீஷில் சொல்லுவாங்க பாருங்கள், I live on my terms. என்னுடைய விருப்ப பிரகாரம் என் தேவைக்கேற்ப தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். மேலே விழுந்த, மேலே ஏறின, கீழே விழுந்த, அடிப்பட்ட, மிதிப்பட்ட, ரத்தம் சிந்த எல்லாம் உண்டு. ஆனால் நான் என் கொள்கையை பிடிப்போடு ஒரு வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். சந்தோஷம். நீங்கள் அது செய்கிறீங்களா? யோசனை பண்ண கொஞ்சமாவது ஒரு நூறு சதவீதம் இல்லை, ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பாருங்கள். சந்தோஷம் உங்களை தேடி வரும். அதுக்காக மற்றவங்ககிட்ட சண்டை வேண்டாம். காலையில் நிதானமாக எழுந்து உட்காந்து காஃபி போட்டு குடிச்சு, பேப்பர் படித்து, டக்குன்னு ஒரு வெளியில் போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசி ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்சது அந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன். நல்ல ஒரு ஷூ வாங்கணும், செருப்பு வாங்கணும், ஒரு லிப்ஸ்டிக் வாங்கணும். சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உங்களுடைய விருப்பப்படி வாழ்ந்து பாருங்களேன். நூறு பர்சன்டில் ஐம்பது பர்சன்ட் வாழும்போதே பாதி வாழ்ந்துட்டீங்க. மீதியும் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் விரும்பும்படி உங்கள் வாழ்க்கை உங்களிடம் அமைந்து விடும். நான் வந்து குழந்தையாக இருக்கும்போது, குழந்தை இல்லை, ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு அப்போ இருக்கும்போதே ரொம்ப நாட்டி, குறும்பு குறும்பு ஜாஸ்தி. எங்கள் வீட்டில் எங்கள் சித்தி, எங்கள் மாமா ரெண்டு பேர், ரெண்டு சித்தி, அப்புறம் ஊர்லேருந்து வர கசின் ஊர்லேருந்து வர கசின் நந்தகுமார், கலா, பிரசன்னன் அப்படின்னு சித்தப்பா பசங்கள்லாம் வரும், வந்திருக்கும். எங்கள் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஆனால் இந்த திருட்டு பசங்கள்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னா, மாமரம் இருக்கும் வீடை சுற்றி, மாமரத்தில் இருக்கிறதுலே கொஞ்சம் மெல்லிச கொள்ளமாக இருப்பேன் நான். ஆனால் என்னை தூக்கி ஏற்றி விட்டுருவாங்க. ஏற்றி விட்டுட்டு மாமரத்தில் என்ன பண்ணோன்னா, மாங்காயை கீறி அதில் கொஞ்சம் புளி, உப்பு, காரெல்லாம் வச்சு நூலை கட்ட சொல்லுவாங்க. எல்லாம் பண்ணுவாங்க. அந்த சைடு எங்கள் அப்பா நடந்து வரும்போது இதுங்க எல்லாம் ஓடி போயிடும். நான் மரத்தில் மாட்டிப்பேன். ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதில் ஒருத்தன் இருக்கான், அவன் படு ஃப்ராடு, என் கசின். அவன் வந்து எங்கள் அப்பா எங்கள் அப்பா கிட்ட கொச்சேட்டா பகுலு அபி என்ன சொல்லி, என் பேரை சொல்லி அவன் மரத்தில் இருக்கான்னு காமிச்சு கொடுத்து போயிடுவான். எங்கள் அப்பா போட்டு அடிச்சிருவார் என்ன. நான் இறங்கணும்னு நான் இதுக்காகவே டபுள் சீட்டு பாவாடை. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் திரும்பி வருமா?
இந்த மூமெண்ட் உங்கள்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிற இந்த விஷயம் எனக்கு திரும்பி வருமா? வரவே வராது. அதனால் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் என்ஜாய் பண்ணுங்க. இருக்கு போராட்டம், இருக்கு கஷ்டம், இருக்கு பரவாயில்லையா, அது ஒரு மூலையில் இருந்துட்டு போட்டவே. நீ உன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணு, சந்தோஷப்படு. இந்த நொடியும் இப்போ நினச்சிக்கிறேன், அவன் எங்கேயோ கொச்சியில் இருக்கான், இன்னொருத்தன் பெங்களூரில் இருக்கான், இன்னொருத்தி பெங்களூர் இருக்கா. எங்கள் மாமா சித்தியா மா ஒரு சித்தி இறந்து போயிட்டாங்க, ரெண்டு மாமாவும் இறந்து போயிட்டாங்க, யாரும் கிடையாது இப்போது. அந்த ஆட்கள், அந்த விஷயங்கள், அந்த சந்தோஷங்கள் திரும்ப நான் நினச்சாலும் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை இந்த நிமிஷம் நான் அதனால் என்ன பண்ணிட்டேன், எதுவாக இருந்தாலும் சந்தோஷப்படுறது, யார்கிட்டையும் சண்டை போட்டு கோபத்தை மனசில் வச்சுக்கிறது இல்லை. ஏதாவது ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா தொலைறான் வீடு அப்படின்னு மைண்டை டைவர்ட் பண்ணி கொஞ்ச நாள் ஒதுக்கி வச்சிடுறது. ஆனால் துரோகத்தை மன்னிப்பதே கூடாது. நீங்களும் மன்னிக்காதீங்க. துரோகம் செய்தவர் மன்னித்து விட்டு திரும்ப சேர்க்காதீங்க, அதான் பெஸ்ட். வாழ்க்கை ஒவ்வொரு நிமிடம் என்ஜாய் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும், துபாயில் இருக்கிறவன், லண்டனில் இருக்கிறவன், அமெரிக்கா இருக்க, இந்தியா வரணும்னு நினைக்காது. அங்கே இருக்கிற வாழ்க்கையை என்ஜாய் பண்ணு. இங்கே வந்தியா இருந்த முப்பது நாள் ஊர் சுற்றி ஊர் சுற்றி ஷாப்பிங் பண்ணாத. அம்மா அப்பாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, ஃப்ரெண்ட்ஸோட பேசு, கொஞ்ச நேரம் அவர்களுடன் நேரத்தை செலவிடு. உன்னுடைய நேரம் மிக மிக விலை உயர்ந்தது, மதிப்பற்றது. அந்த நேரத்தை மற்றவர்களுக்காக பகிர்ந்து சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள்ளு. வாழ் நீ சந்தோஷப்படப்பட பிரபஞ்சம் நீ இப்படித்தான் இருக்க விரும்புகிற அப்படின்னு நினச்சி உங்களுக்கு சந்தோஷம் தவிர வேறு எதுவுமே கொடுக்காது. சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, நீங்கள் விரும்புகின்ற வாழ்க்கை அப்போ மாதிரி இருக்க முடியாது. இப்போ எப்படி சந்தோஷமாக இருப்போம், அதை மாத்திரம் நீங்கள் பார்த்து வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களை பயம், கவலை, வேதனை, அழுகை பிடித்து கொள்ளாமல் பார்த்து கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியம். இந்த நாலு விஷயமும் ஃப்ரஸ்ட்ரேஷன், பொறாமை, இது எதுவுமே உங்களுக்கு வேண்டாம். கொஞ்சம் கோவம் வரும், கோவம் மாத்திரம் நான் வேண்டாம் சொல்ல மாட்டேன், வந்துடும், வேறு வழி கிடையாது. மற்றதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம், கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் உடனே கோவத்தின் மூடை மாற்றிக்கங்க, மாற்றி யோசி. அப்படி யோசிக்கும்போது சந்தோஷம் உங்களை தேடி வரும். வாழ்க்கை வாழ்வதற்கு கசந்துக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுக்காக இல்லை. இருக்கிற ஒவ்வொரு விஷயமும், சாப்பிட்ற சாப்பாட்டு, குடிக்கிற தண்ணி, இதெல்லாம் கூட ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அதனை நன்றி சொல்லி செய்யுங்கள்.
திரும்பி பார்த்தால் பௌர்ணமி வருகிறது, பௌர்ணமி வருதுன்னு சொல்கிறாங்க. பௌர்ணமிக்கு இந்த தடவை ஒன்று செய்யுங்க. அம்மனை கும்பிட்டிங்கன்னா, அம்பாள் இருந்தால், ஹிந்துஸாக இருந்தால் ஒரு வெள்ளத்தில் ஸ்வீட் ஒன்று பண்ணி மாலை ஆறு மணிக்கு நல்ல வாசனை பூ வச்சு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு ஒரு விளக்கேற்றி வையுங்கள். ஹிந்துஸ் அல்லாதவர்கள் ஏதாவது ஒரு ஏழை பெண்மணிக்கு கொஞ்சம் சாதம் இல்லாட்டி ஸ்வீட்டு கீட்டு எல்லாம் வச்சு ஒரு சாப்பாடு கொடுங்க, அது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லலாம் நினச்சேன்னா, திடீர்னு மவுண்ட் எட்டேனா வால்கனோ எரப்ட் ஆகிருக்கு, வந்துருச்சு, உயிர்ப்பித்து கொண்டது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கு. கொரோனாலேருந்து எடுத்துக்கோங்களேன். எனக்கு என்னமோ தோணுச்சு, இந்த பூமி தாய் நம்மகிட்ட கோபமாக இருக்கா, நோண்டிக்கிட்டு சுரண்டிக்கிட்டு தப்பு நிறைய பண்ணிட்டு கெடுதல் பண்ணிட்டு உலகத்தை அழிச்சுக்கிட்டு கிட்னாப் பண்ணி ரேப் பண்ணி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. அது அவளுக்கு பொறுக்கலை. பொறுமையான பூமி தாய் கோபப்பட்டுட்டேன். ஒரு விஷயம் செய்யலாம் நினச்சேன். நாம் எல்லாரும் ஒரு செடிக்கு இல்லாட்டி பூமியில் ஒரு சொம்பு தண்ணி தினம் வெறும்னு ஊற்றுங்க, மன்னித்து விடு அப்படின்னு சொல்லுங்கள். யாரெல்லாம் முடியுமோ நம்புறீங்களோ இதை செய்யுங்க. மண்ணில் தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் டெசர்ட்டில் இருந்தாலும் சரி, பனியில் இருந்தாலும் சரி. எனக்கு அமெரிக்கா, லண்டன், யூரோப் இங்கெல்லாம் வந்து ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இது அவங்களுக்காக. நீங்கள் எங்கே இருந்தாலும் தயவு செய்து ஒரு சொம்பு தண்ணி பூமியில் ஊற்றிட்டு மன்னித்து விடம்மான்னு சொல்லுங்கள். செடிக்கு ஊற்றுங்க தண்ணி, ஆட்டோமேட்டிக்காக அவள் கொஞ்சம் சமாதானம் அடைவாள். எல்லா விஷயங்களும் உங்களின் உயரிய நன்மைக்கு என்று நம்புங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.